குதிரையை போல் இருக்க வேண்டும். குதிரை மோனோவிஷன், அதுபோல் நீங்கள் இலக்கை நோக்கி தான் போக வேண்டும். கொக்கை போல் இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு மந்திரி வந்திருக்கிறார், பேச போகிறார் என்றால் அவர் சௌகரியத்துக்கு தான் பேசுவார், பொறுமையாக. அப்போலோ ஹாஸ்பிட்டல் மேடம் ஜெயலலிதா படுத்திருந்த போது அங்கேயே மரத்தடியில் உட்கார்ந்து குடும்பத்தை கூட கவனிக்காமல் பத்திரிகையாளர்கள் அங்கே பணியாற்றினார்கள். அந்த பொறுமை உங்களுக்கு இருக்க வேண்டும். பத்திரிகை துறை என்பது பத்திரிகை சார்ந்த படிப்பே அல்ல, அனுபவம். ஏராளமாக புத்தகங்களை படிக்க வேண்டும். நீங்கள் எந்த பீட் போகிறீர்களோ, அரசியல், சினிமா, ஸ்போர்ட்ஸ், அந்த துறையை சார்ந்த புத்தகங்களை படித்தால்தான் உங்களுக்கு அனுபவம் கூடும். இந்து என்றவுடன் சிலர் பற்களை நர நர என்று கடிக்கிறார்கள். பொதுவாக ஜர்னலிசத்திற்கு, ஊடகத்துறைக்கு படிப்பே கிடையாது. அதற்கு படிப்பே தேவையில்லை, அனுபவங்கள் தான் படிப்பு. நீங்கள் மருத்துவராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்றால் ஜெர்னலிசத்தை பற்றி கொள்ளலாம். நீங்கள் மெடிக்கல் கரஸ்பாண்டாக ஆகலாம். சட்டக்கல்லூரியில் படிக்க ஆசைப்படுகிறீர்கள், இடம் கிடைக்கவில்லை, லீகல் கரஸ்பாண்டாக ஆகலாம். ஸோ எந்த துறையில் நீங்கள் ஆசைப்பட்டாலும் கனவுகள் நிறைவேறவில்லை என்றால் ஜெர்னலிசம் வரலாம். அந்தந்த துறைக்கு ஆப்ஷன் இருக்கிறது. இங்கே ஜெர்னலிசம் எடிட்டோரியல் அறையில் 40 வருடம் உழன்றவன் நான். ஏறக்குறைய எடிட்டோரியல் அறையை பார்க்காத புதிய மாணவர்களுக்கு இப்போதே சொல்லிவிடுகிறேன், எச்சரிக்கை செய்கிறேன். அநேகமாக அது கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் போல தான் இருக்கும். ப்ரெஷர், புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸ். அவங்க எடிட்டோரியல் ஹாலில் காஃபி வெண்டிங் மிஷின் வைப்பார்கள். உடனே மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப மகிழ்ந்து பாராட்டி விடாதீர்கள், என்றால் உங்கள் உணவே காஃபி தான். காஃபியை உரிந்து news காப்பி கொடுக்க வேண்டும். ஆக அதற்கெல்லாம் நீங்கள் சித்தமாக இருக்க வேண்டும். ஒரு பத்திரிகையாளர் எப்படி இருக்க வேண்டும்? தர்மங்கள், பத்திரிகை தர்மங்கள் அதெல்லாம் விட்டு தள்ளுங்கள். ஐம்புலன்களும் கூர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஜெர்னலிசம் படித்ததெல்லாம் ஒரு பிராக்டிக்கல் பார்க்க முடியாது. ஆனால் யானையைப் போல் இருக்க வேண்டும், குதிரையைப் போல் இருக்க வேண்டும், கொக்கை போல் இருக்க வேண்டும், உப்பை போல் இருக்க வேண்டும், புறாவை போல் இருக்க வேண்டும். யானையைப் போல் ஏனென்றால் யானையின் முன்னங்கால்களின் அடியில் அதன் நரம்பு மண்டலங்கள் இருக்கின்றன. அதனால் அது காலை அழுந்தாமல் தனது பாரத்தை பின்காலில் போடும். ஆனால் முன்னங்கால்களை அழுந்தும் போது 2 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு அதற்கு நில அதிர்வுகளை உணர முடியும். எதிரிகள் வரும்போது, அண்டை நாட்டான் படையெடுத்து வரும்போது மன்னனை எச்சரிக்கும். எதிரிகள் வருகிறார்கள் என்று தனது துதுக்கியால் மன்னனை எச்சரிக்கும். அதனால்தான் பட்டத்து யானையை வைத்தார்கள், பட்டத்து சிங்கத்தை வைக்கவில்லை. நீங்களும் செய்தி அறையில் இருக்கும்போது 2 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு என்ன நடக்கிறது என்பதை உணரும் சக்தி உங்களுக்கு வேண்டும். ஒரு இங்கே நாகாலாந்து கவர்னர் வந்திருக்கிறார் என்றால் நீங்கள் நாகாலாந்து போக முடியாது. வந்திருக்கும் போது அவரை பிடித்து நாகாலாந்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கலாம். அந்த உணர்வு இருக்க வேண்டும். இரண்டாவது, குதிரையை போல் இருக்க வேண்டும். குதிரை மோனோவிஷன், இலக்கு நோக்கி தான் போக தெரியும். பக்கத்தில் அதற்கு காட்சிகள் தெரிந்தால் டிஸ்டர்ப் ஆகிவிடும், குழம்பி போய்விடும். அதனால் தான் கண் திரை போடுவார்கள். இலக்கை நோக்கி மட்டுமே போக வேண்டும் என்று அதற்கு உணர்த்துவார்கள். அதுபோல் நீங்கள் இலக்கை நோக்கி தான் போக வேண்டும், எப்படியாவது போக வேண்டும். இன்று ஒரு பிரேக்கிங் news இருக்கிறது, இன்று ஒரு உள்துறை அமைச்சர் இந்த பக்கமாக ஏதோ ஒரு ரகசிய விசிட் செய்கிறார் என்றால் அந்த மூக்கில் வியர்க்க வேண்டும். கழுகு போல் அங்கே சென்று எதற்காக அவர் வந்திருக்கிறார் என்று நீங்கள் அறிய வேண்டும். பெக், பாரோ ஆர் ஸ்டீல், உள்ளே புகுற வேண்டும். அதற்கு தான் ஆண் ஜெர்னலிஸ்டை விட பெண் ஜெர்னலிஸ்டுகளுக்கு சில வசதிகள் உண்டு. அவர்களுக்கு காற்று புக முடியாத இடங்களில் கூட அவர்கள் புகலாம். ஸோ குதிரையை போல் இலக்கை நோக்கி பாய வேண்டும். புறாவை போல் பறக்க வேண்டும். புறா 2000 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று செய்தியை கொடுக்கும். மீண்டும் செய்தியை வாங்கி கொண்டு 2000 கிலோமீட்டர் வரும், மன்னன்கிட்டேயே வரும். எப்படி அந்த புறா புவி ஈர்ப்பு மூமெண்ட்டை வைத்து தான் வந்த வழியை கணிக்கிறது, வந்த இடத்திற்கே வருகிறது. அதுபோல் நீங்கள் பயணிக்கும் போது உங்கள் பயணப்பாதையை உணர வேண்டும். வந்த இடத்திற்கு கரெக்டாக செய்தி வர வேண்டும். உங்கள் செய்திக்காக பலர் காத்திருக்கிறார்கள். கொக்கை போல் இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு மந்திரி வந்திருக்கிறார், பேச போகிறார் என்றால் அவர் சௌகரியத்துக்கு தான் பேசுவார், பொறுமையாக. அப்போலோ ஹாஸ்பிட்டல் மேடம் ஜெயலலிதா படுத்திருந்த போது அங்கேயே மரத்தடியில் உட்கார்ந்து குடும்பத்தை கூட கவனிக்காமல் பத்திரிகையாளர்கள் அங்கே பணியாற்றினார்கள். அந்த பொறுமை உங்களுக்கு இருக்க வேண்டும். உப்பை போல் இருக்க வேண்டும். ஒரு செய்தியை ரிப்போர்ட் செய்யும் போது உங்கள் மேதாவித்தனத்தை அந்த செய்தியில் காட்டக்கூடாது. நீங்கள் பெரித்த, we don't need Shakespeare to report news. We require a local reporter. உங்கள் ஆங்கிலத்தில் மேதாவியாக இருக்கலாம், தமிழில் நீங்கள் மேதாவியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் புலமையை செய்தியில் காட்டக்கூடாது. செய்தி மக்களுக்கு புரியும்படி தெளிவாக இருக்க வேண்டும். அதுதான் நாங்கள் ஹிந்துவில் அப்படி தான் நாங்கள் வந்து ஜூனியர்ஸை ட்ரெயின் செய்வோம். ஃப்ளவரி லாங்குவேஜ் போகாதீங்க, ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ் படிக்கிறவர் வந்து டாம் டிக் அண்ட் ஹாரி, அவருக்கு ஏற்ற மாதிரி. அதற்காக தான் நான் தினமலரை மிகவும் பாராட்டுகிறேன். தலைப்பே சபாஷ், தடை, ஒரே வார்த்தையில் இருக்கும். என்ன விஷயம் உள்ள ஹெட்லைன் should invite readers to read the news. அப்படிதான் இருக்க வேண்டும். உங்களோட மேதாவித்தனத்தை தலைப்புகளில் காட்டக்கூடாது. பொதுவாக நம் ஊர் தலைவர்களின் அப்ரோச் வித்தியாசமாக இருக்கும். உதாரணத்திற்கு கலைஞரின் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எங்கள் இந்துலேருந்து போவார், நிறைய நார்த் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் வருவாங்க. கலைஞர் என்ன செய்வார்? திடீரென்று ஒரு தமிழ் பழமொழியை சொல்லிவிடுவார். கூரை மேல் ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுந்தம் போவது எப்போது அப்படின்வார் திடீர்னு. அப்புறம் திடீர்னு ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்லி இங்கே நார்த் இந்தியன் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் எங்கள் கிட்ட வந்து what is கல், what is மாங்காய் என்று கேட்டிருப்பா. அவங்களுக்கு நாங்கள் எழுதி கொடுக்கணும். ஆனால் இதை ஜெயலலிதா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மேலே திமுக ஊழல் புகார் சொன்ன போது அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எலுமிச்சம்பழம் புளியை பார்த்து புளிப்பு என்று சொன்ன கதையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நார்த் இந்தியன் ஜேர்னலிஸ்டை பார்த்து like the kettle calling the tea pot black அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரசியல்வாதி, இப்போ பத்திரிகையாளர், இன்று மும்மொழி போராட்டம் நடக்கிறது, நீங்கள் பத்திரிகையாளர், பல பத்திரிகையாளர்கள் இங்கே இந்தி எதிர்ப்போம் அப்படின்றாங்க. அப்போ நீ இங்கே தான் குட்டுச்சட்டிக்குள்ளே தான் குதிரை ஓட்டணும். நாகாலாண்டில் போய் பேட்டி எடுக்க முடியுமா கவர்னரை? இங்கே தமிழ்நாட்டுக்கு அவர் வரணும், காத்துட்டு இருக்கணும். ஸோ பத்திரிகையாளனுக்கு எல்லை கோடுகள் கிடையாது. எல்லா மொழியும் கற்க வேண்டும். நமது மூளையில் 2.5 மில்லியன் கிகாபைட்ஸ் செய்திகள் சேர்த்து வைக்கலாம், இன்ஃபர்மேஷனை சேர்த்து வைக்கலாம். 2. அதுக்கு தமிழில் சொல்வதென்றால் 3 மில்லியன் மணி நேர திரைப்பட காட்சிகளை அதில் பதிவு செய்யலாம். அவ்வளவு இடம் இருக்கிறது. அப்படி இருக்க அட்சராபியாசம் போது அ ஆ இ ஈ கற்றுக்கொள்கிறாய், இடம் இருக்கிறது. புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் ஏற்கனவே நிரம்பி இருக்கும் மொழி எப்படி அழியும்? நிறைய மொழிகள் கற்றுக்கொண்டு இடம் இருக்கிறது மண்டையில், மூளையில் சேர்த்துக் கொள்ளலாம். ஸோ பத்திரிகையாளர்கள் மொழியை பற்றி போராட்டம் பேசக்கூடாது. எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளலாம். பிரெஞ்சு, நான் ஜெர்மன் கற்றுக்கிட்டேன், ஹிந்துவில் இருக்குச்சு. ஸோ தெலுங்கு, நான் சரித்திர எழுத்தாளர் வேறு, அங்கெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணணும்னா எல்லா மொழியும் வேணும். ஸோ பத்திரிகையாளரே தலைவர்களை பார்த்து நீங்கள் இந்தியை திணிக்கிறீர்கள் பேசுகிற காலம் இது கொடுமை. ரெண்டாவது, இன்று தமிழகத்தில் மிக மோசமான பத்திரிகை துறை இருக்கிறது. முன்பெல்லாம் பத்திரிகையாளரின் அடையாளம் பேனாவும் குறிப்பு நோட்டும். இப்போது ஜால்ராவும் ஒத்தும் தான் இதுவாக இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு பத்திரிகையாளர் இப்படியா கேள்வி கேட்பது? ஒரு இடம் போய் உங்களை அவன் புறம்போக்கு என்று சொன்னார், மன்னிக்கவும் கவர்னர், உங்களை புறம்போக்கு என்று சொன்னாரே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதான் கேள்வி.
என்ன கேட்க வேண்டும்? கொள்கை ரீதியாக உங்களை எதிர்கொள்ளாமல் உங்களை தாக்குகிறாரே, நீங்கள் கொள்கை ரீதியாக என்ன பதிலை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்க வேண்டும் ஒரு பத்திரிகையாளர். அவன் புறம்போக்கு என்று சொன்ன நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இது கேட்பது ஒரு மட்டரகமான ஒரு பத்திரிகைத்தனம். ஸோ அவங்களே ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினர்கள் போல் கேள்வி கேட்பது மிக அநியாயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் திருத்த வேண்டும். நீங்கள் பத்திரிகையாளர்களாக மாறும்போது இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். உங்களுக்கு செய்தியை அளிப்பதுதான் வேலை, உங்கள் கருத்துக்களை அல்ல. உங்கள் கருத்துக்களுக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கவில்லை, உங்கள் செய்திகளுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி தமிழக முதல்வராக இருந்தபோது அவர் ஒரு திட்டத்தை அறிவித்தார். நான் இந்த திட்டத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று சொன்னதும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் எழுந்து, இதிலெல்லாம் முடியாது, சாத்தியமில்லை, அரசியல் சட்டம் அதற்கு இடம் கொடுக்காது என்று பத்திரிகையாளர் ஒருத்தர் ஞாபகப்படுத்துகிறார். ஓ அப்படியா, அதற்கு அரசியல் திருத்தம் கொண்டு வருகிறேன் என்றார். அதற்கும் உங்களுக்கு வாய்ப்பில்லை, அது மத்திய அமைச்சரகம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அவரால் அந்த திட்டத்தை பற்றி பேசவே முடியாதபடி செய்து விட்டார். அந்த பத்திரிகையாளர் ஃபிங்கர் டிப்ஸில் அரசியல் சட்டத்தை வைத்திருந்தார். நீங்கள் யாராவது அரசியல் சட்டத்தை படித்திருக்கிறீர்களா? அப்படி இருக்கும்போது எப்படி கேள்வி கேட்க முடியும்? அதுதான் இப்போது நடக்கிறது. பத்திரிகை துறை படிப்பென்றால் முதலில் அரசியல் சட்ட, பத்திரிகை அரசியல்வாதிகளுடன் என்ன தோள் உரச போகிறீர்கள் என்றால் அரசியல் சட்டத்தை படிக்க வேண்டும். திரைப்படவாதிகளுடன் தோள் உரச போகிறீர்கள் என்றால் திரைப்படத்துறை பற்றி நன்கு தெரிந்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு அங்கே எலிசபெத் டெய்லர் ரோம் நகரத்திற்குள் பிரவேசிக்கும் காட்சிக்கு எவ்வளவு செலவானது, யார் அதை இயக்கினார், அந்த விவரங்களை தெரிந்திருக்க வேண்டும். பத்திரிகை துறை என்பது பத்திரிகை சார்ந்த படிப்பே அல்ல, அனுபவம். ஏராளமாக புத்தகங்களை படிக்க வேண்டும். நீங்கள் எந்த பீட் போகிறீர்களோ, அரசியல், சினிமா, ஸ்போர்ட்ஸ், அந்த துறையை சார்ந்த புத்தகங்களை படித்தால்தான் உங்களுக்கு அனுபவம் கூடும். பத்திரிகை துறை என்பது மிக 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 சாகசங்களை நிறைய புரியலாம். ஆனால் you will be inside pressure cooker. வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், திடீரென்று ஒரு அழைப்பு வரும், வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது சார், என்னால் வர முடியாது சொல்ல முடியும். News won't wait for you. நீங்கள் அதை போய் அதை டேப் பண்ணியே ஆகணும். ஏன்னா அது news வெளி வந்து 5 நிமிடங்களெல்லாம் அது சரித்திரமாக மாறிவிடும். அதற்குள் நீங்கள் அதை டேப் செய்ய வேண்டும். ஆக எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. காரணம், இளைஞர்கள் பலர் பல துறைகள் பயோடெக்கெல்லாம் படித்தவர்களெல்லாம் மீடியாவுக்கு வந்து கொண்டிருக்கிற காலம் இது. ஆக நீங்கள் இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு பத்திரிகை துறையில் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக இங்கே மற்றொரு விழா நடந்தது. நகரேஷு காஞ்சி, தீபா அவர்கள் எழுதிய நூல். நான் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவன் என்பதில் மிக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, காஞ்சி பல துறைகளுக்கு தலைமையகம். அங்கே ஆரிய அண்ணா அண்ணங்கராச்சாரியார் பிறந்த ஊர், திராவிட அண்ணா பிறந்த ஊர், பல அரசியல் தலைகள் ஆச்சாரியர்கள் பிறந்த ஊர். அந்த ஊரில் பல அற்புதங்கள் உள்ளன. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள். அந்த கம்போடியாவுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. நேர்கோடு. இங்கே ஒரு அத்தி வரதர் கோவில் இருப்பது போல் கம்போடியாவில் ஒரு ஐராவத மலை இருக்கிறது, அதன் மேல் ஒரு விஷ்ணு கோயில் இருக்கிறது. ஆனால் அது சந்திர பாதை, இது சூரிய பாதை. இன்னும் சொல்லப்போனால் ராஜராஜ சோழன் படையெடுத்து வந்து காஞ்சியை கைப்பற்றி, ராஜராஜ சோழன் முன்பே சோழர்கள் கைப்பற்றி, ராஜராஜ சோழன் வந்தபோது அதற்கு காஞ்சிக்கு ஜெயம் கொண்ட சோழபுரம் என்று பெயரை மாற்றினான். இப்போதும் கல்வெட்டுகள் இருக்கின்றன. அங்கிருந்து தான் கச்சபேஸ்வரர் ஆலயத்தை கட்டுவதற்காக மகாபலிபுரத்தில் உள்ள அந்த கிருஷ்ணா பட்டர் பால், அந்த பாறை, மோடி ஐயாவும் சீன அதிபரும் நின்றார்களே அந்த பாறை உடைத்து அந்த கச்சபேஸ்வரர் ஆலய திருப்பணிக்கு உபயோகிக்க முடிவு செய்தனர். ஆனால் 12 யானைகளை வைத்து இழுத்தும் அந்த கல் இம்மியும் நகரவில்லை. ஆக காஞ்சியில் பல விஷயங்கள் இருக்கின்றன. இது ஏதோ பாப்கார்ன் சாப்பிட்டா மாதிரி இந்த புக்கு இருந்தது, நல்லா இருந்தது. சினிமா பார்க்கச்சு பாப்கார்ன் சாப்பிட்றேன். ஆனால் இது போராது, காஞ்சியில் பற்றி இன்னும் ஆழமான தகவல்கள் வேண்டும். அந்த அம்மையார் இன்னும் அடுத்ததாக பல பாகங்கள் கொண்ட ஒரு பெரிய நூலை எழுத வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஐயா கவர்னரை பற்றி நான் நிறைய அறிந்திருக்கிறேன். எங்கள் பத்திரிகையாளன் என்ற முறையில் இந்துவில் அவரை பற்றி நிறைய விவாதிப்போம். முதல் முறையாக அவரை இன்று மேடையில் அவருடன் சந்திக்கிறேன், மேடையில் அவருடன் பகிர்கிறேன். அது ஒரு மறக்க முடியாத நாள். மற்றபடி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் பத்திரிகை நடத்துவது மிக சிரமம். பத்திரிகை துறையை பற்றி ஒரு பள்ளி நடத்துவது அதை விட சிரமம். நமது ஜெயகிருஷ்ணன் 4வது வருடமாக இந்த பட்டமளிப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். பெரிய விஷயம். இன்னும் பல சாதனைகள் அவர் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.